என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம வண்டியில் வந்து பொலேரோவில் வந்து அந்த ஸ்டெப்னி வைக்கிற அந்த ஸ்டாண்டு போயிடுச்சு. அது வண்டியில் வந்து அந்த நார்மல் பைப்பில் தான் இருந்தது. அது கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் தான் வந்தது. பைப்பு ரொம்ப மீடியமாக தான் இருக்குது. இது போயிடுச்சுன்னு சொல்லிட்டு புதுசுலாம் மாற்றாதீங்க. நீங்கள் எல்லா ஆங்கிள் வாங்கி ஒரு ஃபேப்ரிகேட்டர்கிட்ட கொடுத்து கொஞ்சம் நல்லா ஹெவியாக பண்ணிட்டீங்கன்னா அது லைஃப் லாங் நம்ம இப்போ வந்து மாற்ற வேண்டிய ப்ராப்ளமே இருக்காது. நாங்கள் அதை வந்து எல்லா ஆங்கிள் வாங்கி கரெக்டாக அந்த ஃபிட்டிங்க்கான அளவுலாம் எடுத்து கரெக்டாக பற்ற வச்சு பவுட்ரு கோட்லாம் பண்ணியிருக்கோம். அது எப்படி இருக்குன்றதை நான் அந்த வீடியோவில் காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது நிஜமாக. மெட்டீரியலோட குவாலிட்டியும் பாருங்கள். திக்னஸ் ஹெவியாக போட்டிருக்கோம். எவ்வளோக்கு எவ்வளோ பள்ளத்தில் விட்டாலும் சரி, இல்லை இனிமேல் வந்து எந்த கீழே எதனா தட்டுப்பட்டு அந்த வீலில் எதனா பட்டா கூட சரி, அது உடையிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்தளவுக்கு ஹெவியாக போட்டிருக்கோம். காட்டுறேன் பாருங்க. அதை கீழே வந்து திக்னஸ் வந்து நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து கரெக்டாக திக்னஸ் வந்து 6 mm திக்னஸில் போட்டிருக்கோம். எல்லா ஆங்கிள் பற்ற வச்சு பண்ணியிருக்கோம். நடுவில் வந்து ஒரு ஃப்ளாட் வந்து குறுக்கில் வந்து பற்ற வச்சிருக்கோம். ஏன்னா வீல் சப்போர்ட் பண்ணி கீழே இந்த இடத்துல வந்து ஸ்க்ரூ பண்ணி இந்த இடத்துல ஏதோ கேப் இருக்குல்ல, இந்த கேப்பில் வந்து நிறுத்துற மாதிரி பண்ணியிருக்கோம். அந்த அதே டைப் தான் அந்த பைப்பில் இருக்கிற டைப்பை தான் நம்ம இந்த எல்லா ஆங்கிளில் வந்து ஹெவியாக பண்ணியிருக்கோம். செம ஹெவியாக இருக்குது. அடுத்த தடவை யாருக்குன்னா இந்த மாதிரி உங்களோட பழைய வண்டியிலையோ இல்லை புது வண்டியிலையோ வேறு எந்த வண்டியில் பெரிய வண்டி ட்ரக்குக்கு எதுவாக இருந்தாலும் சரி, பைப்பில் ஒரு வாட்டி உடச்சிக்கிச்சுன்னா பைப்பில் மறுபடியும் அதே கம்பெனியில் வாங்கி போடாதீங்க. இந்த மாதிரி ஃபேப்ரிகேட்டர்கிட்ட கொடுத்து கொஞ்சம் ஹெவியாக பண்ணிக்கங்க. சூப்பராக இருக்குது திக்னஸ்ஸு. நம்மளோட சேஃப்டிக்கு நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா ஸ்டெப்னி கிப்னி எதனா கீழே விழுந்துட்டாலும் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். இந்த மாதிரி ஹெவியாக பண்ணிக்கிறது பெட்டர். பக்கா ஃபினிஷிங்கில் வந்துருக்கு. பவுடர் கோட்லாம் பண்ணி நம்ம வீலை மாட்டிட்டு நான் வீடியோ வந்து எப்படி கரெக்டாக டயர் உட்காருதுன்றதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஸ்டெப்னி மாட்டி முடிச்சிட்டேன். பக்காவாக ஃபிட்டிங் ஆகிடுச்சு. நம்ம மெஷர்மெண்ட் எல்லாம் பக்காவாக எடுத்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணதுனால சூப்பராக வந்துருக்குது. நல்லா ஹெவியாக பண்ணியிருக்கோம். டயர் நல்லா சேஃப்டியாக இருக்கும். பைப்பு நார்மல் பைப்பு தானே, அந்த ரவுண்டு பைப்பு தான் அது. அதை விட இது ஹெவி. அந்த பைப்பில் இருந்த சேஃப்டியை விட இது கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. நம்ம பயப்பட தேவையில்ல எதுக்குமே. பக்காவாக இருக்குது. எல்லா ஆங்கிளும் 6 mm போட்டிருக்கோம் திக்னஸ்ஸு. இந்த பாருங்க, அதே டிசைனை வச்சு அந்த நார்மலாக வண்டியில் வர டிசைனை வச்சு அப்படியே பண்ணது இது பக்காவாக உட்காந்துருக்கு. பொலேரோக்கோ மட்டும் இல்லை, ஹெவி வெஹிக்கிள்ஸு இல்லை நார்மல் எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் ஃபேப்ரிகேட்டரை கூப்பிட்டு அதே மாடலில் எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியாக பண்ணி கொடுங்கன்னு சொல்லி பண்ணிக்கோங்க. சூப்பராக வந்துருக்குது. பவுட்ரு கோட் பண்ணிக்கோங்க மறக்காமல். ஏன்னா கீழே ஃபுல்லாக சேர் அடிக்கிற இடம், அதனால் பவுட்ரு கோட் பண்ணிக்கினீங்கன்னா கொஞ்சம் லைஃப் வரும். அதுக்கப்புறம் எஃப்சி வரும்போது பெயிண்டிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் பண்ணும்போது அது பக்காவாக எந்த ரஸ்ட்டும் ஆகாமல் இருக்கும்.
அந்த ஸ்டெப்னியோட ஸ்டாண்டு இதுதான். அவங்க கம்பெனியில் வந்து என்ன திக்னஸில் வந்து போட்டிருக்காங்க பாருங்களேன். பாருங்கள் எவ்வளோ மெலிசாக இருக்குது பாருங்கள். திக்னஸ் வந்து மினிமம் வந்து ஒரு 1 mm திக்னஸ் தான் இருக்கும் பைப்பு. இது ஒன்றுமே இல்லை இதில். ஆனால் இதுவே 5 வருஷம் தாங்குச்சு. நம்ம எல்லா ஆங்கிளில் போட்டிருக்கோம். லைஃப் லாங் நம்ம அதை மாற்றவே தேவையில்லை. இந்த பாருங்க, துண்டு துண்டாக போயிடுச்சு. ஒரே ஒரு இடம் தான் ஃபஸ்ட்டு கிராக் விட்டுக்குது. அந்த ஸ்டெப்னி வந்து வெயிட்டு தாங்காமல் ஃபுல்லாக 4 பக்கமும் உடஞ்சிச்சு. எதுவுமே கிடையாது, திக்னஸே கிடையாது. அப்புறம் நார்மல், ரொம்ப நார்மலாக இதுவே அவ்வளோ பெரிய ஸ்டெப்னி வெயிட்டு தாங்குச்சு. நல்லா ஹெவியாக பண்ணியிருக்கோம் அந்த தடவை ஸ்டெப்னியை. அதனால் இந்த மாதிரி எல்லா ஆங்கிளில் போட்டு போடுறது பெட்டரு எனக்கு தெரிஞ்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்குறது நம்ம சேனல் ஏதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.